பேசுகிறவங்க ஏன்னா உண்மையை பேசுகிறவங்க இருக்கக்கூடாது அதே போல் நான் இங்கே வந்து ஆக வேண்டும் என்று சொன்னேன் எனக்கும் இந்த இந்த படத்துக்கு சம்பந்தம் கிடையாது ஆனால் சம்பந்தம் இருக்கிறது ஒன்றே ஒன்று இந்த தம்பி துறையால் தம்பி துறை வந்து என்ன ஆனால் என் படத்தில் நீங்கள் நடிக்கணும்னு தான் வந்தாரு இல்லப்பா வந்துட்டு நைஸாக காசட் வெளியிட்டு விழாக்கு வாங்கன்னு சொல்லிட்டார் இப்போ இதுக்கு போகலன்னா அது இருப்போமா இல்லையா நான் அந்த இதில் தான் வந்தேன் ஆனால் வராமல் இருந்திருந்தால் ஒரு நல்ல விஷயத்தை நான் மிஸ் பண்ணியிருப்பேன் நான் பொதுவாக இந்த கேசட் வெளியிட்டா இது இதுக்கெல்லாம் போகிறதே இல்லை நான் விட் பிகம் சேஞ்ச் ஆகிடுச்சு ட்ரைலரு சாங் அது இதுன்னு ஏறத்தாலும் ஒரு முக்காவாசி படத்தை பார்த்த மாதிரி ஆகிடுது அது நம்ம நம்ம ஜனங்களுக்கு அப்படியே ஒரு ஒரு விஷயம் இதில் இருக்கிற சிரமம் தெரியாமல் தியேட்டரில் படம் பார்த்துக்கிட்டே இருப்பான் இன்ட்ரவியிலே அனுத்திருவோம் அந்த ஃபோனில் ம் நல்லா இல்லை முடிஞ்சது கதை நம்ம கதை நல்லா இருக்குது போடுவோம் ஆனால் எதுவாக இருந்தாலும் நான் வந்து தமிழ் இடத்திடம் கேட்டுக்கொள்ள ஒரே கேள்வி இது தமிழர்களுடைய படம் தமிழை நீ தான் பார்க்கணும் இது தெலுங்காரங்க பார்த்தோ இல்லை ஹிந்திக்காரங்க பார்த்தோ இல்லை மலையாளிஸ் பார்த்தோ இது ஓட அதனால் நீ பார்க்க வேண்டும் நீங்கள்லாம் வந்து எங்களை பார்க்க போது காரில் நான் அதுக்கு தான் சில பேர்ட்டை சொல்லுவேன் நானும் சகோதரர் விஜயகாந்த்லேருந்து நாங்களாம் ஒன்றா இருந்தோம் எஸ் எஸ் சந்திரன் பாண்டியன் தியாகு சந்திரசேகர் காரில் பேத்தப்படுற நடிகர் போடுற திரும்பியே பார்க்காத அதை வந்து ராதா ரேவிடா அப்படி நிறுத்தி வணக்கம் சொல்லிட்டு வா ஏன்னா நம்ம அடையாளம் தெரியுதான்னு பார்க்கணும் இது ஒரு டெம்பரவரி லைன் தான் இல்லைன்னு சொல்லலை பட் இது பர்மனெண்டாக இருக்கும் இப்போ கூட எங்கள் அப்பா இம்மாதிரி அதை பற்றி பேசிக்கிட்டே இருக்காங்க ஏதோ நல்லதோ கெட்டதோ ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்காங்க எது செஞ்சாலும் நம்ம வந்து நமக்கு மரியாதை கொடுத்தால் மரியாதை கொடுங்க நம்ம சினிமாக்காரெல்லாம் சீப்பு கிடையாது ரொம்ப கஷ்டமான விஷயம் தபிதரை வந்து அவரை பற்றி பேசுகிறாங்க எல்லா வேலையும் எடுத்துக்கிட்டு செய்கிறாரு போது எனக்கு ஆச்சரியமாக இருக்கு சின்ன பையன் இந்த வயசுல கூட நான் எழுபத்தி ஒரு வயசு ஆகுது எனக்கு ஐம்பத்தி ஒரு ஆறு வருஷம் ஆயிடுது எனக்கு சினிமால நான் வந்து ஒரு நடிக்கிறது தான் இந்த சகோதரர் கமல்ஹாசன் மாதிரிலாம் என்னால் முடியாது எல்லாத்தையும் மண்டையில போட்டுட்டு உருட்டிக்கிட்டு இருக்கான் லண்டன் போனால் கூட சும்மா சுத்தி பார்க்கறதுக்கு போறதில்லை அங்க போய் அந்த ஏஐஏ போய் கற்றுக்கிட்டு அது என்ன ஒரு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சொல்லிக்கிட்டு அதை கற்றுக்கிட்டு இருக்காரு ஆக அப்டேட்டாக இருக்கிறவர் அவர் அவர் மாதிரிலாம் நம்மளால முடியாது நமக்கு எவ்வளோ ஏகப்பட்ட வேலை வெளி வேலை இருக்குது நிறைய அதனால் சொல்கிறேன் அதனால் இதெல்லாம் நம்ம யோசிக்கிறதே இல்லை வெறும் நடிப்பு ஸ்டார்ட் கேமரா நல்ல நடிப்போம் ஒரு ஒரு பெரிய நடிகர் சொல்லியிருக்கார் என்னை பற்றி இல்லை சார் அவர் படத்தில் போடலாம் லேட்டாக வருவார் சாப்பாடு அது வேணும்னு கேட்பாரு இடம் எல்லாம் இருக்காருன்னு கேட்பாருன்னு சொல்லாமல் அவர் ஒரே ஒரு வார்த்தை ஃபஸ்ட்டு நல்லா நடிப்பார் சார் அது ஒரு தொல்லை இப்போ எப்படி இருக்கு பாரு இப்போ சினிமா நல்லா நடித்தா ஒரு தொல்லை ஆகிடுது ஆனால் இதையெல்லாம் மீறி இப்போ இந்த ட்ரெய்லர் பார்க்கும்போது மிரண்டு போய் பார்த்துட்டு இருக்கேன் எனக்கு உள்ளூர ஒரு வருத்தர் நடா நம்ம இல்லாமல் போயிட்டு போய் இந்த ஃப்ரேமில் எல்லாரையும் யூஸ் பண்ணியிருக்க எல்லாரையும் போட்டு காம் ஸ்டாப்பில் இந்த பெரிய மனசு வேற யாருக்குமே வராது வேற யாருக்குமே வராது நானே சில டைம்ல நம்ம நடிச்சிருக்கோம் ஒரு நல்ல வார்த்தையை மனசுக்குள்ளே வச்சு போடவே இல்லையே போட்டோ நம்ம போட்டோவே போடலன்னு யோசிச்சுருக்காங்க இதெல்லாம் மனிதர்களுக்கு உண்டு தர்றேன் கஷ்டப்பட்டோம் வரலையே ஆனால் இங்க தம்பி தர அந்த வேலையே இல்லை நான் பார்த்ததுல சந்தோஷப்பட்டேன் எல்லாரையும் போட்டாச்சு போனவன் வந்தவன் கொண்டவன் தடிக்கு விழுந்தவன் உட்காந்தவன் எல்லாரும் ஃபோட்டோவுக்கு போட்டார் எல்லாரையும் கூப்பிட்டு மேடியில் உட்கார இந்த இருபத்தி நாலு கிராஃப்ட் இப்படி உட்கார வைக்கிறது ஒரு பெரிய விஷயம் நான் உண்மையிலே பாராட்டுறேன் அப்போ தான் நாங்களும் மியூசிக் டைரக்டர் பார்க்குறோம் இவங்கள பார்க்குறோம் எடிட்டர்ஸை பார்த்தா எல்லாரையும் பார்க்குறேன் அப்புறம் டிஸ்ட்ரிபியூட்டர்லேருந்து புதுசாக பார்க்குறேன் என்ன பாரேன் அவர் சொல்கிறாரு நான் சினிமாவில் தான் இருந்தேன் நான் எப்படி வரணும்னு நான்லாம் சொல்கிறாரு நீ இப்போ வந்துட்டு இல்லை நீயா வந்துடுவேன் ஒன்றும் பெருசாக வருவேன் பெருசாக ஆகவே முடியாது உழைப்பு வேண்டும் டெடிகேஷன் வேணும் நான் வந்து ரொம்ப வெங்கள பாத்திர க கடக்குள்ள யானை போட மாதிரி நான்லாம் சில சல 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 சில ஒரு சொத்தை வரும் ஆனால் கேமரா முன்னாடி போய் உட்காரணும் நிற்கிறோம்னா சீரியஸ் ஆகிடுவேன் கில்லரு டிஸ்டிங்கு வந்துடும் எதிராளியை விடக்கூடாது நம்ம பேர் வாங்கணும் அப்படின்னு தான் செய்வேன் செஞ்சாதான் ஏதோ ஓரளவுக்கு அது செய்யலாம் ஏன்னா சிவாஜி பாக்கிட்ட திருடுறது புரட்சித்தலைவர்கிட்ட திருடுறது எங்க அப்பா திருடுறது ஜெமினி சார்ட்டன்னு திருடுறதெல்லாம் இருக்கு அதெல்லாம் இல்லாம இல்ல அவங்க அளவுல இருக்காது ஏன்னா அவங்க எல்லாம் வந்து காவேரி நதி மாதிரி இல்ல கங்கை நதி மாதிரி நமக்கு வசதி இருக்கா மக்களை மூடும் எடுத்துக்க வேண்டியதுதான் தண்ணியா நமக்கு வசதி இருக்கா பக்கெட்ல வச்சு தண்ணியை எடுத்துக்க வேண்டியது ஆனா எங்க அப்பா சொல்றது ஒரு நல்ல வேத வாக்கு அதை மட்டும் மனசுல வச்சிருக்கேன் என்ன சொல்லுவாரு தூங்கும் போது கூட காலை ஆட்டிக்கிட்டே தூங்கணும்டா இல்லைன்னா சினிமாலை விட்டுட்டு போயிடுவான் செத்து போயிட்ட அவங்களுக்கு வேற ஆளை போட்டு போயிடுவான் அதை நான் பார்த்தேன் ஒன்றரை வருஷத்தில் ஒன்றரை வருஷம் எனக்கு இந்த கால ஆப்ரேஷன் நான் பண்ண பின்னாடி அந்த பேக் போன் பிரச்சனை வந்துருச்சு எனக்கு உடஞ்சிருச்சு அப்போ ஒரு ஒன்றரை வருஷம் வந்து இந்த சினிமாவில் நடிக்க ஆரம்பிச்சேன் இதை எழுதுறாங்க உடம்பு சரியில்லைன்றத போடுறான் உடம்பு நல்லா ஆயிடுச்சுன்றத போட வேணாமா ஏன் அதை மட்டும் போட மாட்டேங்க அவர் நல்லா நல்லா நடக்கிறார் போட அந்த கிரச்சஸ் வச்சுட்டு போனேன் அது போய் ரெண்டு வருஷம் ஆச்சு ரெண்டு வருஷம் கதையை இப்ப போடுறான் யா இதை ஒண்ணும் என்ன இப்ப போய் ரொம்ப பேர் துக்கம் விசாரிக்கிறாங்க ஆனா இப்ப நல்லா இருக்கீங்களா ஏன் நல்லா இருக்கணும் இல்ல கிரச்சஸ் வச்சுட்டு அது என்ன ரெண்டு வருஷம் ஆச்சு ரச்சஸே வளர்ந்துருச்சு அந்த அளவுக்கு ஆயிடுச்சு ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு நான் ஏன் அவங்களும் சொல்றேன் நிறைய நானும் வந்து சாகர வரைக்கும் நடிக்கணும் எனக்கு அதான் ஒரே ஆசை டேரக்டர் ஆகணும் அதெல்லாம் என்னால் முடியாது என்ன கேட்டாங்க ஏ நீங்கள் டேரெக்ட் பண்ணலான்னு நான் டேரெக்ட் பண்ணலாம் பாக்கிரேஜ் சார்லாம் பார்த்து ஆச்சரியப்படுறேன் டேரெக்ட் பண்ணுவேன் பட் இருந்தாலும் ஏதோ கொலை பண்ணிடுவோம்னு பயப்படுறேன் ஏன்னா எனக்கு இருக்கிற கோபம் அப்படியே சரியா நடிக்கலைன்னா அவங்களை மாதிரி ஒன் முறை எல்லாம் கேட்க மாட்டேன் இவனை முடிச்சிட்டு கதையை முடிச்சுட்டு வேற ஒரு ஆள போடுறான்னு சொல்லுவேன் இப்ப பாருங்க நாளைக்கு டைட்டில் பாருங்க இந்த மீட்டிங்கோட டைட்டில் வரும் கலை செய்வேரி ராதா ரமிஷன் அதுக்குதானே சொல்றது நானும் ஏன்னா அவங்க போடுறோம் இல்லன்னா என்ன விட்டுருவாங்களா அதனால அதை போடுறோம் என்ன சொல்றேன்னா கெட்டதே போடுறோமே கொஞ்சம் நல்லதையும் போடலாமேன்றதுக்காக சொல்றேன் ஏன்னா ராதா ரவி பேசுனால கொலை செய்வேன் செய்வேன் சொல்லு வர்றான் எனக்கு என் கேரக்டரோட ஒத்து போன வார்த்தைகள் அதெல்லாம் அதை பத்தி எல்லாம் கவலையே இல்லை இருந்தாலும் அவனை சொல்ற உண்மையை பேசுவதற்கு அவன் பயப்பட வேணாம் ஒண்ணும் இதுதான் நம்ம பாருங்க அவங்க ஏன் எனக்கு பிடிச்சதுன்னா அவங்க காங்கிரஸ் இருக்காங்க அவங்களுடைய வேல்யூ என்னன்னு எனக்கு தெரியும் நான் பார்த்துருக்கேன் அவங்களுடைய இடத்துல பார்த்துருக்கேன் நான் மார்த்தாண்ட வரைக்கும் வந்தவன் போனவன் பார்த்துருக்கேன் ஆனா ஆனால் இப்போ சொன்னேன் நான் உங்களுக்கு ஏன் நான் ரொம்ப பிடிச்சதுன்னா தைரியமாக சொன்னீங்க இது வேண்டும் என்று சொல்லி தான் வந்தேன் வேறு யாருக்கும் தைரியம் கிடையாது மீதி பேர் பூரா இந்த கொள்கையை பார்த்து வந்தேன் அதை பார்த்து மூஞ்சை பார்த்து வந்தேன் பிள்ளைல ஸ்ட்ரெயிட்டாக சொன்னான் இதற்காகத்தான் வந்தேன் அப்படி சொல்றதுக்கு ஒரு ஆள் வேணும் அரசியலே நான் பார்த்து முதல் ஆளு தான் நினைக்கிறேன் அப்போதான் சொன்னேன் உண்மையை பேசுவதற்கு எங்குமே பயம் வேணாம் பொய்யை பேசுவதற்கு தான் பயம் வேணும் இந்த ஞாபக சக்தி இருக்க அது யாருக்கு அதிகமா இருக்குன்னா பொய்யை சொல்றவங்களுக்கு தான் ஞாபகம் இருக்கணும் என்னமோ சொன்னமே அந்த வேலையே கிடையாது பொய் அவனுக்கு தான் ஞாபக சக்தி வேணும் எனக்கு உண்மை பேசுறதுனால ஞாபக சக்தி தேவையில்லை ஏன்னா எப்படி இருந்தாலும் உண்மைகள் நிலைத்து நிற்கும் அதற்க சொல்றேன் சொல்றேன் தமிழ்நாட்டு மக்கள் இந்த படம் ட்ராமால விடாது எல்லாரும் ஹெல்தியா நல்ல படம் வந்ததுன்னு சொல்லிட்டு சந்தோஷமா போயிட்டு வரலாம் தப்பு கிடையாது இப்ப கூட ஒரு இயக்குனர் கேட்டார் என் பக்கத்துல உட்கார்ந்து இயக்குனர் கேட்டார் சார் உங்களுக்கு இப்போ எந்த படம் பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குது சார் எனக்கு அந்த ஆசையெல்லாம் கிடையாது சார் பார்க்க வாய்ப்பா தான் போய் பார்த்துருவேன் ஆனால் எனக்கு பார்க்கணுன்னு சில படங்கள் இருக்குது இருந்தது இல்லைன்னு சொல்ல ஏன்னா என்ன ஒரு பதவிக்கார் ஒரு பத்து நாளைக்கு கேட்டார் சார் உங்களுடைய எய்ம் என்ன சார்னு அதான்டா எனக்கும் தெரியல சுற்றி சுற்றி தேடிக்கிட்டே இருக்கேன் என்ன எய்ம் லைஃப்பில் சினிமாக்காரன் ஆகிட்டேன் எனக்கு எய்ம் கிடையாது இதோட பெரிய நடிகனா வரணும்னு ஆசையாக அது கிடையாது ஏன்னா அவர் பெரிய நடிகனுக்கு மகனாக பிறந்திருக்கும் நிம்மதியாக இருக்கிறோம் அது தப்பு இல்லை இப்ப சொல்லும் போது கூட அவரு ஏழு பொம்பளையே வச்சிருந்தாரு அவர் உனக்கு ஏன் அவர் வச்சிருக்காரு வசதியை வச்சுக்கிட்டாரு எல்லாரையும் வச்சுக்கிட்டு அவர் ஆம்படா ஏன்டா தொல்லை பண்ற விடுறா என்ன விடு நான் அப்படி நான் இல்லை இல்லை நான் குறைட்டா இருக்கேன் விட்டுரு விட மாட்டேன் என்ன பத்து நாளைக்கு முன்னாடி இதே நடந்தது நிகழ்ச்சி ஏன்னா சிலவற்றுக்கு ப பதில் சொல்ல வேண்டும் சிலவற்றுக்கு பதில் சொல்ல தேவையில்லை சிரிச்சுக்கிட்டே போயிட்டே இருக்கலாம் அது தப்பாக எழுதுவாங்க அவர் நாங்கள் கேட்டோம் பதிலே சொல்லவில்லைன்னு அதை எழுதிட்டு போட்டு தப்பில்லை ஏன்னா அவங்களுக்கு ஓடணுமே செய்தி நிறைய வேணும் செய்தி வேணும் இப்போ பாருங்கள் அந்த பேப்பரை பரட்டினா நான் ரெண்டு பத்திரிகை தான் வாங்குறேன் பேர் சொல்லலை பட் பேப்பரை பரட்டினா வெறும் கொலை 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 கொல்ல பொண்டட்டி தலையை விட்டது எவ்வளவு நல்ல நல்ல விஷயங்கள் வருது தெரியுமா அதுல பொன்னாட்டி தலை வெட்டுற அளவுக்கு வீரனா இருக்கானே பொன்னாட்டி எதிர்க்க போய் நிக்கிறதுக்கே யோசிப்பான் தலையை வெட்டியிருக்கானே கேட்டா மது ஏதோ ஒன்று கஞ்சா போட்டுக்கிட்டு கொண்டுட்டான் கொண்டுட்டான்னு எவ்வளவு கொலை இந்தியாவது அந்த பத்திரிக்கையில ரெண்டு மூணு கொலை தான் வரும் இப்போ பத்திரிக்கை ஃபுல்லா கொலை அதுல நடுவுல நம்ம செய்தி ரெண்டு மூணு வருது எதுக்கு சொல்றோம்னா தை சே என்கரேஜ் இதெல்லாம் என்கரேஜ் பண்ணாதீங்க இந்த படத்தை பாருங்க பெருசாக எழுதுங்க நீங்கள் பெருசாக எழுதணும்னு சொல்கிறேன் ஆனால் நீங்கள் எடுத்த உடனே அவர் எழுதியிருக்காரு இருந்தாலும் கதை வந்து என்று போகிறது எதுக்கு இது வளவளன்னு போனான் என்ன உலவலன்னு போனான் அவன் எடுத்தது அவ்வளோதான் முடிஞ்சால் பாரு இல்லைன்னா போயிட்டே இருக்கு நான் சொல்கிற கதை தான் நான் எப்பயும் சொல்லுவேன் ராதாரவி நல்ல ஆக்ட் பண்ணல சார் நல்லா ஆக்ட் பண்ணலன்னா நான் நடிச்சிட்டேன்ல படம் ரிலீஸ் ஆகிடுச்சில்ல விட்டுட்டு போ என்னை பார்க்காத அடுத்தது பாரு எதுக்கு சொல்கிறேன்னா இப்போதான் ஒரே கம்ப ஒரே காம்பவுண்டில் எட்டு தேட்டர் வர ஆரம்பிச்சிருச்சு இருக்கிற தேட்டர் பூரா இடிச்சிட்டேன் அதெல்லாம் போயிடுச்சு நல்ல நல்ல தேட்டர்ஸ்லாம் இருந்தது போயிடுச்சு நான் தெரியாதனமாக கேட்டேன் வெல்லிங்டன் இருக்கான்னு கேட்டுட்டேன் ஏன்னா வெல்லிங்டனில் ஒரு சரி ஒரு சின்ன கதை இருக்குது அதுக்காக கேட்டேன் இல்லைடா அதெல்லாம் எப்பயோ இடிச்சிட்டாங்கன்னு என்னடா இது நம்ம எந்த உலகத்துல இருக்கோம் வெலிங்டனை இடிச்சுட்டாங்க எல்லாத்தையும் இடிச்சுட்டாங்க ஆகவங்களுக்கு சொல்கிறேன் தயவுசெய்து இப்போ சினிமா எடுக்கிறது தான் சேலஞ்ச் ஏன்னா சினிமா எடுப்பது ரொம்ப சுலபம் நடிக்கிறது ரொம்ப ஈஸி எல்லாம் ஈஸி ரிலீஸ் பண்றது தாலி ரிலீஸ் பண்ணுறது மட்டும்தான் கஷ்டம் அந்த ரிலீஸ் பண்ணுறது தான் ஈஸியாக இருக்கணும் பட் அது மட்டும்தான் கஷ்டம் ஏன்னா டெடிக்கேஷன் வேணும் சினிமாவில் நடிக்கிறதுக்குன்னு சொன்னேன் ஆனால் இப்போ ரிலீஸ் பண்ணுறதுக்கு டெடிக்கேஷன் வேணும் யூ மஸ்ட் பி டெடிக்கேட்டட் இந்த தேட்டர்லேருந்து எப்போ இந்த படத்தை எடுப்பான் நம்ம படத்தை கொண்டாந்தோம் இப்படியே தான் நான் பேப்பரை பார்க்குறேன்ன பரட்டினா மூணு நாளைக்கு ஒரு படம் நான் ஒரு படம் நடித்தேன் பேர் சொல்லக்கூடாது நீங்களே யூகிச்சுங்க அப்புறமா போதுண்ணே நம்ம படம் வெற்றிகரமான மூணாவது நாள்னு சொன்னோம் இருபத்தஞ்சாவது நாள் ஐம்பதாவது நாள் நூறாவது நாளில் போய் இப்போ வெற்றிகரமான மூணாவது நாள் மூணாவது நாளில் வெற்றி தானே அப்படின்னு ஆயிடுச்சு அது ஒரு விதத்தில் நல்லதுதான் நமக்கு வந்து பக்கு பக்கு பக்குன்னு இல்லாமல் மூணாவது நாளை பார்த்துட்டோம்னா மூடி வச்சிடலாம் சக்ஸஸ் ஆயிடுச்சுடா பட்றோம் எல்லாரும் பார்த்துட்டாங்கன்னு அர்த்தம் ஏன்னா செய்து நீங்கள் நம்ம தமிழர்கள் கேட்குறோம் கேட்டு இது வரைக்கும் அவங்க நல்லது செஞ்சதே இல்லை நல்லது செய்யறதுக்காக கேட்குறோம் ஏன்னா இது மாதிரி சின்ன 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 படங்கள்னு சொன்னாங்க சின்ன படம் பெரிய படம் எல்லா படத்துக்கும் பணம் தான் செலவாகுதே ஒழிய பருத்தி கொட்ட புண்ணா காத்தாற தம்பிதுரை கேட்குறேன் நான் நடிகனா இருந்திருந்தா என்கிட்ட என்ன பருத்தி கொட்ட புண்ணாக்கா கொடுக்குறாரு பணம் கொடுக்குறாரு இந்த படம் ஓடணும் ஓடினாதான் தமிழ்நாட்டிற்கு நல்லது அவார்டு வாங்கின ஆளுங்கள்லாம் பார்த்தேன் பட் ஓடணும் ஓடுறதுக்கு ஒரு பத்து நாளாவது ஓடணும் இப்ப இருக்கிற நிலவரத்தில் ஏன்னா இருநூறு தேட்டர் ரிலீஸ் பண்றீங்க அதனால ஒரு நூறு நாள் அம்பது நாள் ஓட பத்து நாள் ஓடும் இல்லையா ஐம்பது நாள்லாம் கேட்கக்கூடாது தப்பு பத்து நாளாவது ஓடும் என்று சொல்லி தயவு செய்து நீங்க பத்திரிக்கைக்காரங்க எனக்கு இது இந்த இந்த குடும்பம் என் குடும்பம் தான் ஏன்னா சினிமாக்காரன் குடும்பம் தானே அதனால எங்க குடும்பம் காத நீங்களெல்லாம் உதவி பண்ணணும் எங்க வீடு